நான் வந்து அர்ஷமிதாவோட சித்தி. அண்ட் இவளோட ஃபாதர் வந்து இறந்துட்டாங்க ஒரு ஆக்சிடென்ட்னால.
மைக் கிட்ட வச்சு,
ஸோ அகெயின் வந்து எப்படி வளர்க்க போகிறோம், எப்படி அவளை வந்து ஒரு நல்ல சுச்சுவேஷனுக்கு கொண்டு வர போகிறோன்ற ஒரு கொஷின் மார்க் இருந்தது.
மைக் கிட்ட வச்சுங்க.
அகெயின் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் மூலயமா அட்லீஸ்ட் பேச வைக்கணும் அந்த ஒரு தாட்டை வந்து I was taking care of her.
டேய் ஏய் பேசாங்க.
So first என்னோட காலேஜ் டேஸ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணேன்.
அந்த ஃபேன் ஆஃப் பண்ணி போயிடு. இந்த ஃபேன் ஃபர்ஸ்ட்ல இருக்கிற ஃபேன் ஆஃப் பண்ண சொல்லு.
அவளுக்கு வந்து 2016இல் வந்து காக்லியர் இம்ப்ளான்ட் சர்ஜரி பண்ணேன்.
அப்பா கிட்ட சொல்லி.
அப்போ கொஞ்சம் கொஞ்சமா speech தெரப்பி பேசுறத வந்து சொல்லி கொடுத்தாங்க.
ஸோ ஒரு 5 இயர்ஸாக வந்து அந்த speech தெரப்பிக்கு வந்து ரெகுலராக கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தேன்.
பேச்சு வரத்துக்கே 5 வருஷம் ஆச்சு.
ஸோ அந்த 5 இயர்ஸில் வந்து அவங்க ஒரு சின்ன பிறந்த குழந்தை எப்படி பேசுவாங்களோ அந்த மழலை குரல் சொல்லுவோம்ல, அதுலேருந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணி கற்றுக்கிட்டது தான். அந்த ஒரு ஒரு வார்த்தையும் வந்து ஒரு நல்லா பேசுகிற குழந்தைக்கே சொல்கிறது வந்து அவங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டு எடுத்துப்பாங்க. இவளுக்கு எதுவுமே புரியாதுன்றப்போ ரொம்ப ஹார்ட் ஒர்க் போடுற மாதிரி இருக்கும். எல்லா விதத்துலேயும் அவ கூட உட்கார்ந்து இருக்கணும், எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணணும், எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி அவ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு it takes time. So அந்த 5 இயர்ஸ் கழிச்சு அவள் வந்து ஒரு ஒரு வார்த்தையாக தான் பேச ஆரம்பித்தா. பேச ஆரம்பித்ததுலேருந்து ஓகே இவ ஒரு பேச ஆரம்பிச்சிட்டா, அவளுக்கு கம்யூனிகேட் பண்ண ஆள் இல்லையே அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் ஸ்கூல் ஜாயின் பண்ண வச்சோம். ஸ்கூல் ஜாயின் பண்ணி she started to learn something. அப்புறம் நிறைய பேர்கிட்ட பேச ஆரம்பித்தா. கொஞ்சம் தான் பேசுவான்னு நினச்சேன், இப்போ ஜாஸ்தி பேச ஆரம்பிச்சிட்டா.
எல்லாம் கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு. அவங்க சித்திக்கு தான் எவ்வளோ பெரிய எஃபோர்ட் இல்லையா? நம்மளால செய்ய முடியும்.
இது நான் என்னோட எஃபர்ட் மட்டும் இல்லை, இவங்க தாத்தாவும் நிறைய எஃபர்ட் போட்டிருக்காங்க, என் அம்மாவும் நிறைய பண்ணியிருக்காங்க, இவங்க அம்மாவும் நிறைய பண்ணியிருக்காங்க. அதாவது ஸோ எந்த விஷயமா இருந்தாலும் குழந்தைங்களுக்கு வேண்டியதை கல்வியை வந்து நம்ம முதல்ல கொடுத்துடணும்.
டேய் கீழே உட்காரா.
எது நடக்குதோ இல்லையோ, கல்வின்றது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. கற்றது எப்பயும் வந்து தேவையில்லைன்றதை சொல்ல முடியாது. ஸோ கற்றுக்கிட்டோன்னா எல்லாமே நல்லது தான். So thank you.
சேகரிய செய்வா பெரிய சிறிய செய்கல செய்கலாத்தார் சுவரி ஓரோசி நாட்டமின் ஐந்தின் மறுத்தருவின் கட்டொழுக்கு நீர்மொழி மாந்த பெருமை நிறுத்த மலைமில காட்டிவிடும் குணமென்ன குன்னெறி நின்னா வெகுளி கண்மையும் காட்டில் அழிது அந்தன என்ப அளவோ மட்டைகள் செந்தமிழ் பூண்டோர்களான். அதிகாரம் 4 அதன் வலியுறுத்தல். சிரிப்பினும் செல்வமீனும் அழுத்தும் ஆக்கம் எவன உயிர்க்கு அழுத்தினும் ஆக்கமும் இல்லை அதன மனத்தினும் உங்களுக்கு ஏது ஒல்லும் மகன் அறிவின ஒவ்வொரு சொல்ல எல்லாம் செல் மனத்துக்கு மாற்றின ஆதல் அந்த நாக நீர பிற.
அல்கர அவரைக்கு இந்நாட்டு நாங்கும் இக்கி என்ற நரம் அந்நிறையும் என்னது அரைஞ்சிக்க மற்றது புண்டுகள் புண்ணத்துணை. அல்தாய் இதுவென்ன வேண்டா சீவிக்க போத்தான உத்தான் இடை வீணா படாமல் நன்னாட்டு நாக்தொருவன் வாய்ன வளர்த்துங்கள். அறத்தான் வருவது இன்மைமிட்டேல குருத்த புகிரும் இல சில பல தோறும் அரண ஒருவருக்கு பல தோறும் பழி. அதிகாரம் 5. இல்வாழ்க்கை. இல்வாய்வன் என்ப எப்படி அம்மாவுக்கும் நல்லத்தி நின்ற துணை. துந்தாக்கு துவா தவக்கு இருந்தாக்கும் இல்வை என்பார் துணை. தென்பொத்த தெய்வ வேந்தாக்கு தானாங்கும் தலோம்பு தலை. பரஞ்சி பார்த்து தாயின் வாழ்க்கை வழங்கில் என்றாலும் இல். அன்பு மலனூர் தாய் நில்வாழ்க்கை பண்பு பயனுமது. அது தட்டு நில்வாழ்க்கை யாற்றின் புத்தாட்டு போய் பெறுவது எவன்? ஏப்பின இல்வாழ்க்கை வாய்ப்பு வேண்பாம் வாழ் எல்லாம் தலை. ஆற்றின ஒழுக்கி அரைநோக்க இல்வாழ்க்கை நோப்பாரி நோம உடுத்து அரைநேன பெற்றாது இல்வாழ்க்கை அத்தும் பின் பெருப்பயிலானன்று வயிற்றுள் வாய்வாங்க வாய்ப்பவன் வானையும் தெய்வத்துள் வைக்கப்படும். அதிகாரம் 5. வாழ்க்கை. இல்வாய்வன் என்ப எப்படி அம்மாவுக்கும் நல்லாட்டி நின்ற துணை. துந்தாக்கு துவா தவக்கு மீந்தாக்கும் இல்வை என்பார் துணை. தென்பொத்த தெய்வ வீந்தாக்கு தானாங்கும் தலவோம்பு தலை. படையந்தி பார்த்து தாயின் வாழ்க்கை வழங்கில் என்றன்றும் இல். அன்பு மரண ஊர் தாய் நில்வாய்க்கு பண்பும் பயன்மது. அது தட்டி நில்வாக்கு யாற்றின் தட்டி போய் பெறுவது எவன்? ஈப்பின இல்வாய்க்கு வாய்ப்பு வேண்பம் எல்லாம் தலை. ஆற்றின ஒழுக்கி அருநோக்க இல்வாய்க்கு நோப்படி நோம உடுத்து அதனேனும் பெற்றதில் வைக்க அத்தும் பிறப்பையில் நன்று. வயத்துள் வாய்வாங்க வாய்ப்பவன் வானடையும் தெய்வத்துள் வைக்கப்படும். அதிகாரம் 6. வாழ்க்கை நலம். மனத்துக்கு மண்புரி ஆகித்த கொண்ட வளத்துக்கள் வாய்க்கத்தினை. மனமாட்சி இல்லாத நிலான் வாய்க்க ஏர்மாட்சி தாய்நிலில் இல்லத்தின் நிலவன் மாண்பன் உள்ளத்தின் நிலவன் மாடக்கனி பெண்ணில பெண்ணுக்கு யாவ கல்பனத்தின் மீது பெறின் தெய்வன் தலக்கோயினர் தீர்த்தவ பெண்ணன் பெருமையே தக்காது தக்கொண்ட பெண்ணு தன்சான சொற்காது சொல்ல பெண் சிறு காக்கும் காப்பவன் செய்யும் மகளிரை காக்கும் காப்பை தலை. பெற்றான் பெண் பெவே பெண்டி பெண்டு புத்தன் வான் முடுக்கு முகப்புறந்த இல்லக்கு இல்லை வான்முன் நிழல் போல் பீடி நரை. மங்களம் என்பது மன்மாட்சி மற்றது நங்கரம் நன்மைக்கு பேரு. படிக்கிறேன். அதிகாரம் 1. கருவில் வைத்து அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்ற உலகு. கத்தனால் ஆய பயனுக்குள் வாழிவன் நாட்டத்தையாத்தினின் மனமச்சி ஏற்றின மானத்தை சேர்ந்தான் இறைமச்சி நீட்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இருநது சேர்ந்தக்கு யாட்டும் மீண்டும் இர இருசு ஈவனம் சேர இறைவன் பொருசு புகுப்புருந்த மாத்து பொருவாயில் ஐந்து பொய்த்தி ஒழுக்க நின்றான் நீட்டு வாழ்வார். தனக்கும் இல்லத்தான் தாசிந்த கல்லா மனக்கை மாற்றல் அரிது.
அது மாதிரி அந்தன தாத்தன கல்லா பிறவாரி நீத்தல் அரிது. கோளில் பொருளில் குறுமைவு எனக்குன தாரை வணக்கத்தரை. பிறவி பெருங்கடை நீந்தவன் நீந்த இறைவன் அறை சிறத்தார். அதிகாரம் 2. வான்சிறப்பு. வான்நின்ற ஒழுக்கம் வாய்ந்தி வருதல் தான் அமைத்தும் என்று பார்த்து. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு தூமய. தீண்டா படிப்பிலாங்க பண்புற மக்கள் பெறின். தம்பொருள் என்பது மக்கள் பொருள் தம் தம் வினான் வரும். அமைதியின் வாட்டி நேர மக்கள் சிறுக்காவை மக்கமை தீண்ட ஊற்றின்ப மற்றொரு சொல்க என்ப செவிக்கு குயில் இனிது ஆ இனிது என்ப தம்மக்கள் மேலே சொல்கத்தவை. தந்த மகு காக்கும் நந்தி அத்து முத்தி பெற்றல் தம்மித மக்கள் அறிவிடுமை மாநிலத்து மன்னிகளை இனிது ஈந்த பொய்தி பெருதுவக்கும் தன் மகனை சான்று எனக்கு தாள் மகமை மகந்த வாட்டும் உதவியவ தந்து என்னோட்ட கொள் என சொல். அதிகாரம் 8. அன்புடைமை. அன்பிற்கு முன் அழுக்கும் தாழ்ப்புண் கண்ணி பூட்ட தரும். அன்பில எல்லாம் தமக்கு அன்புடைய என்பு ஊழிய பிறக்க. அன்புடி எந்த வெங்கம் ஆறு என்பது எந்த தடுப்பு. அன்பின் மறுவும் மதி நண்பன் நாடே சிறப்பு. அன்புற்று அமர்ந்த வெங்கம் ஆறு இன்பு டயரின் சிறப்பு. அழுத்தி கண்புட்ட பெண்படியால் மறைத்தும் மக்தி துணை. என்பிரதென வெயில் போல காயும் அன்பிரதென அறம். அன்பகத்தில் உயிர் வாழ்க்கை மண்மாகன் வட்டமறி தடி தட்டு. புழுத்துடுப்பு எல்லாம் எவன் சுமை ஆக்கி அறுத்து அன்பு வைக்க. அன்பின் வழியில் திலகம் என்பது போட்டுடம்பு. அதிகாரம் 19. அதிகாரம் 9. விருந்தோம்பல். என் தம்பி வைவத்தெல்லா தம்பி வேள்வி தருப்பதால். அதிகாரம் 9. விருந்தோம்பல். என் தம்பி வைவத்தெல்ல தம்பி வேள்வி இந்தமிழ் இந்தமிழ் தெல்ல வேந்தமை வேலுமை தருப்பதால். இந்தமிழ் தெல்ல வேந்தமை வேலுமை தருப்பதால். உடுமையில் இம்மை வேந்த உண்மையில் மனவம் படை. நீதியுடைமை நீங்காமை வேண்டி பொருடும் பொருட்டு வைக்கப்படும். ஓ தாழ வையாரி வைப்ப தாழ் கொண்டு கொடிந்து. அதிகாரம் 10. இனிமை குறள். அதிகாரம் 10. இனிமை குறள். இன்சொல் ஈரம் அறியப்படுகிறவன் செம்ப கண்ண வாய்ச்சல். அகனமந்து ஈதரை நன்ற முகமந்து இன்சொல் ஆகப்பெறின் முகத்து அமர்ந்து இந்த இன்சினதரம் துன்புறு துவாமை இல்லாக்க மேல்மட்ட இன்பு இன்சொற்க மடிவிடுகின் ஆதல் அந்தன ஆக நீர் பிற அரக்கன் அவைக்கு நாச்சு நாகம் ஈக்கி என்றதரம் ஈக்கி என்னதரம் அல்லவை தேவை அரும்புக்கு நல்லவை நாடியினி அச்சொலின் நைந்து நன்றி பயக்கும் பயந்து பண்பு சொல் பல அகத்து சீமையில் நீண்டு இன்சொல் மனமை இனிமை இன்ப தரும். இன்சொல் இந்தி இணைந்தால் காண்ப இளங்குல வன்சொல் வாங்குவது இனிய உருவாக இன்னாத கூட கண்ணிருப்ப காய்க்கு வந்தட்டு. நன்றி, வணக்கம்.